திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாரம்பரியமாக வரக்கூடிய வாக்குகள் பிரிகிறது.
ஓட் பேங்கா
பாஜகவில் அண்ணாமலைக்காக ஈர்க்கப்பட்ட திமுக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் விஜய்க்கு போக வாய்ப்பு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழக கோட்டையில் தான் அப்படி ஒரு ஓட்டை விழுகிறது. விஜய் அரசியலில், தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று தானே விரும்புறாங்க. அதனால இப்போ போச்சுன்னா இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு பேச்சு மூச்சு இல்லாம ஆயிரும்னு திமுக வேண்டிய தலைமை ஆத்திரப்படுவதில் நியாயம் இருக்கா இல்லையா? அதனால அவர்கள் வந்து கமுக்கமாக தான் வேலை செய்வாங்க. அவருடைய முகத்திற்கு வரக்கூடிய வாக்குகள் என்பதுதானே அரசியல்.
உங்கள் ஆரோக்கியத்தின் உற்ற நண்பன் ஹெல்தி ஸ்வீட் ஃப்ளார். உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
நான்காம் தூண் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் திரு tss mani அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அலைன்ஸ்ன்றது பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாருமே வந்து ஒரு கூட்டணிக்குள்ள இருக்காங்க. அது வந்து வெளியே இருக்கோ இல்லையோ, ஆனாலும் நாங்க கூட்டணி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா திமுக அதிமுக. இப்போ தவெக அந்த மாதிரி கூட்டணி அப்படின்றது வைக்குமா, இல்ல தேர்தலில் தனித்து தான் போட்டியிடுமா? கூட்டணி வர வாய்ப்பு இருக்கா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. தவெக தலைமையிட்ட போய் கேட்கணும். அவங்க உண்மையை சொல்லுவாங்க, உண்மையை சொல்லுவாங்க. நீங்க தான் சொன்னீங்க நேர்காணல் தொடக்கத்திலேயே, சுற்றி வளைச்சு அதிகாரத்தில் உள்ளவங்கெல்லாம் கழுகு கூட்டங்கள், பருந்து கூட்டங்களாக என்ன தாவாக்கா மேல் பாய்கிறார்கள்னு. இப்படி பாயக்கூடியவர்கள் கையில் அதிகாரம் இருக்கும் ஒரு பட்சத்துல அவர்கள் வெளிப்படையாக தங்களுடைய செயல் தந்திரங்களை சொல்லலாமா, கமுக்கமாக செய்யணுமா? நீங்க சொல்லுங்க.
கமுக்கமாக.
அதனால அவர்கள் வந்து கமுக்கமாக தான் வேலை செய்வாங்க, சொல்ல மாட்டாங்க. இப்போ சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லுவாங்க.
ம் ஏன்னா இப்ப தனித்தே ஏன்னா இப்போ வந்து தனித்தே போட்டியிட்டாலும் அவர் எத்தனை சதவீதம் வாக்குகள் அப்படின்றது பெற வாய்ப்பு இருக்கு சார்? ஒரு கணிப்பா நம்ம சொல்லலாம்.
மற்றவங்க பேசுறாங்கல்ல,
ம்
திமுக சார்பு ஊடகங்கள், இணைய ஊடகங்கள்லாம் இருக்கு. அதுல மண்டல பொறுப்பாளரெல்லாம் கூட்டி முதலமைச்சர் சொன்னாரு, பெண் நிறுவனத்தின் மூலமாக நாங்கள் ஒரு சர்வே எடுத்தார்கள். அந்த சர்வே படி என்ன ஓவராலா பதினெட்டு விழுக்காடு தான் வரும் விஜய்க்கு என்றாக முதலமைச்சர் பேசினார் என்று வந்தது. முதலமைச்சர் பேசினாரு ஒரு ரகசிய கூட்டத்தில் என்பது வெளியே வருதுன்னா ரொம்ப பெரிய வார்த்தை. இப்ப பிரவீன் சக்கரவர்த்தி அதையே பதினெட்டு விழுக்காடு இருக்குது விஜய்க்கு என்று சொல்றாரு. இப்படி பிறர் தான் விஜய்க்கு எவ்வளவு வாக்கு இருக்குன்னு சொல்றாங்களே தவிர என்ன எங்களுக்கு இவ்வளவு வாக்கு இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லல.
ஆனா அவங்க கட்சிக்குள்ள இருக்கவங்களே பாத்தீங்கன்னா எங்களுக்கு நாற்பது சதவீதம் கிட்ட வாக்கு இருக்கு, முப்பது சதவீதம் கிட்ட இருக்கு.
ஏங்க, அதாவது ஒரு தலைமை வந்து அமைதியாக நிதானமாகத்தான் விஷயங்களை திட்டமிட முடியுமே தவிர, குஷ்பு எந்த கட்சியில் இருக்காங்க?
ம்.
சொல்லுங்க.
பாஜக.
பாஜக. பாஜகவை விஜய் என்ன சொல்லியிருக்காரு?
கொள்கை எதிரி.
கொள்கை எதிரி. பாஜக விஜய்க்கு எதிராக எல்லா பரப்புரையும் செய்யறாங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அதை தாண்டி திரைத்துறையில் குஷ்பு இருப்பதனால் அந்த தம்பி விஜய் எதையுமே யோசிச்சு தான் முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆறு மாசம் முன்னால.
ம்.
இப்போ அவங்களுக்கு தானே தெரியும், உடன் வந்து பயணம் செய்கிறவங்க திரைத்துறையில்.
ம்.
அதுதான் அவர்கிட்ட நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம்.
ம். ஏன்னா அவங்களே இப்போ வந்து கூட்டணிக்கு வர வரைக்கும் அவங்கள ஆறுதலா பேசணும்னு சரி ஓகே விஜய் அவர்கள் வருவாரு அப்படின்ற நம்பிக்கையில அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க எல்லாமே. இப்ப வர முடியாது.
இல்லை இல்லை சப்போர்ட் பண்ணலை குஷ்பு.
இல்ல பாஜக சொல்றேன்.
அந்த தனி மனிதன் எதையுமே வந்து யோசிச்சு தான் முடிவெடுப்பார் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
இது வந்து அவரை பற்றி உள்ள தன்மை, அவர்கிட்ட என்ன தன்மை இருக்குது, கேரக்டர் என்பதை பற்றிய ஒரு செய்தி.
ம்.
இது நமக்கு செய்தி, வெளியில தானே இருக்கோம் நம்ம.
ம். ம். ஆனா விஜய் அவர்கள் வந்து இன்னுமுமே அரசியல் வந்து கத்துக்கவே இல்ல, நாடு நாட்டு நடப்புல என்னமே தெரியல அப்படின்னு எடப்பாடி அவர்கள் வந்து குற்றம் சாட்டு வைக்கிறாரு இல்லையா?
இந்த அரசியல் கத்துக்கிறதுனா என்னது? இல்லை, அரசியல் கத்துக்கிறதுன்னு சொன்னா எழுதி கொடுத்ததில்லை, அந்த மூணு வரி தாங்க இருக்கு, நீங்க சொன்னது இல்லையே, நான் எப்படி பேச என்று கேட்பது அரசியலா?
ம்.
சுதா ரகுநாதன் நல்லா நடன நங்கை தானே அப்படின்னு ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்வது அரசியலா? எனக்கு புரியல.
ம்.
அரசியல் கத்துக்கிடுறதுன்னா என்ன என்று ஆளாளுக்கு ஒரு புரிதல் இருக்குல்ல.
ஆமா.
எது மக்கள்கிட்ட எடுபடுதோ, எது வாக்காக மாறுதோ அதற்கு பிறகுதான் அது அரசியல்னு உங்களுக்கு புரியும்.
ம்.
அப்ப எம்ஜிஆரை பார்த்து அண்ணா வந்து ராமச்சந்திரா நீ எவ்வளவு நிதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டாய், எங்களுக்கு உன் நிதி தேவையில்லை, உன் முகத்தை காட்டு, எனக்கு ஒரு லட்சம் வாக்குகள் வரும் என்று சொன்னது அவருடைய முகத்திற்கு வரக்கூடிய வாக்குகள் என்பதுதானே அரசியல்.
ம்.
அதனால அரசியல் என்பதை ஆளாளுக்கு ஒன்று சொல்லிக்கிட வேண்டியதுதான். எது வெற்றி அடையுதோ அதுதான் அரசியல் வெற்றி என்பதை நிரூபிக்கப்படும். இதுதானே.
ஏன்னா அவரே வந்து ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்க மாதிரி பேசுறாருன்ற சில கருத்துக்களும் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்ததா சொல்லி செய்திகள் வந்துச்சு. அதுல கலைஞர் அவர்களை வந்து நாங்க ரோல் மாடலா வச்சிருக்கோம், ஜெயலலிதா அம்மையாரையும் ரோல் மாடலா வச்சிருக்கோம். ஆனா அதே கலைஞர் அவர்கள் அந்த திமுகவை தான் இப்ப எதிர்த்து வந்து போட்டியிட போறேன் அப்படின்ற மாதிரியும் கருத்து வைக்கிறாரு. அப்ப இதுல அவருக்கே புரிதல் இல்ல அரசியல்ன்ற மாதிரியான கருத்து வருது.
புரிதல் இல்லை என்று சொன்னீங்கன்னா அது பிழையானது. என்னன்னா, இப்ப நான் அரசியல் களத்தில் இருக்கேன், ஆனா அரசியல் கட்சிகள்ல இல்லை, தேர்தல் அரசியல்ல இல்லை, களப்பணியில போராட்ட களங்கள்ல இருக்கேன்.
ம்.
புரியுதுங்களா? ஒரு வருடம் இரண்டு வருடம் இல்லை, ஒரு பத்தாண்டு இரண்டு பத்தாண்டு இல்லை, ஐந்து பத்தாண்டுக்கு மேல. அப்ப நான் என்னிடம் கேட்டா கலைஞருடைய எழுத்தும் பேச்சும் நான் ஈர்க்கப்பட்டவன், அதனால் என்னுடைய பேச்சு எழுத்து கூட வடிவமைக்கப்பட்டுள்ளது.
அப்படின்னு சொல்லுவேன். அப்ப பேர் ரோல் மாடல் தானே. கலைஞருடைய செயல்பாடுகள் அப்படின்னா அதிகாரத்திற்கு வந்த அறுபத்தி ஏழுல இருந்து இதுவரை மக்கள் விரோத வேலைகள் தான் செய்திருக்கிறார், தொழிலாளர் விரோத வேலைகள் தான் செய்திருக்கிறார், விவசாய வேலை விரோத வேலைகள் தான் செய்திருக்கிறார், சொந்த கட்சிக்காரனையே மேலே வரவிடாமல் தான் செய்திருக்கிறார் என்று இம்புட்டு குறைகளை பட்டியல் போடுவேன். அப்ப எதை அவர்களிடம் ரோல் மாடல் எடுத்துக்கொள்வது, எதை நெகட்டிவ் ரோல் மாடலாக எடுத்துக்கொள்வது என்பது positive role model, negative role model அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. அவர் பொதுவாக சொல்லியிருக்கிறார், அவருக்கு புரிந்து சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அந்த மாதிரியான கருத்தா தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ விஜய் அவர்கள் அதிமுக திமுக இருக்கு, யார் ஓட்டை அதிகமா பிரிக்க வாய்ப்பு இருக்கு சார்? அந்த ஓட் பேங்க்ன்றது
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாரம்பரியமாக வரக்கூடிய வாக்குகளில் தான் ஆக கணிசமாக என்ன விஜய் மீது ஈர்க்கப்பட்டு வாக்குகள் பிரிகிறது என்பதாகத்தான் நான் வந்து தனிநபர்கள் கூட்டத்தின் மூலம் எல்லாம் கேள்விப்படக்கூடிய செய்திகளாகவும் சமூக பிரிவுகளை பொறுத்தவரை உள்ள மதிப்பீடுகளாகவும் இருக்கு.
ம் அதிமுகல இருந்து பிரிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அதிமுகவில் வந்து பூகோள ரீதியாக இப்போ கடலோர மீனவர் பகுதியில் எம்ஜிஆருக்காக உள்ள வாக்குகள் போன்றவை, இப்படி சில பகுதிகள் என்பது அதிமுகவில் இருந்தும் போக வாய்ப்பு இருக்கு.
ம்
பாஜகவில் அண்ணாமலைக்காக ஈர்க்கப்பட்ட திமுக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் விஜய்க்கு போக வாய்ப்பு இருக்கு. இப்படி வந்து ஒவ்வொன்றிலையும் இருக்கும்.
ம்
அதுல குறிப்பா வந்து இதுவரை என்ன பாரம்பரியமாக தாங்கள் பெற்று வந்த வாக்குகளை தொபக்கடீர்னு சொல்லி ஓட்ட விழுந்துரும் போல கோட்டையில என்பது சென்னை பெருநகரிலேயே நாம் பார்க்கக்கூடிய செய்தியா இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக கோட்டையில் தான் அப்படி ஒரு ஓட்டை விழுகிறது விஜய் மூலம் என்று.
ம்
இதுதான் வந்து நம்ம பார்த்த மதிப்பீடு.
ம் ஆனா விஜய் அவர்களுக்குன்னு ஒரு வாக்காளர்கள் இருப்பாங்கல்ல, அந்த வாக்காளர்கள் கணிசமா யார் இருக்காங்க சார்? முதியோர்களா, இல்ல வந்து பெண்களா, இல்ல ஜென்சி கிட்ஸா, அந்த மாதிரியான?
இல்லை, இளைஞர்கள் வந்து முழுமையான ஒரு உத்தரவாதமாக இருக்கு. ஏன்னா சென்னையை சேர்ந்த கல்லூரிகள், பெண்கள் கல்லூரிகளில் போய் பார்த்தா எல்லாம் டிவிகே டிவிகேங்க. ஒன்றும் கிடையாதுங்க. ரெண்டு நாள் முன்னால திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில் அப்துல் வஹாப் என்றவர் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர்களும் தவிர்க்க முடியாமல் திமுகவுக்குள்ள திணிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து மிதிவண்டிகள் மாணவர்களுக்கு வழங்குறார். மாணவர்கள் கூட்டமாக வந்திருக்காங்க. வாங்குபவர்கள் மிதிவண்டி பெறுபவர்கள் நண்பர்கள் வருவாங்கல்ல இயல்பா, அந்த அந்த பருவம் அப்படி வந்தவங்க இவர் கொடுக்கும் பொழுது டிவி கே டிவி கேன்னு கோஷம் போடுற பின்னால் இருந்து
ஆமா. ம் ம்
பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு மேடலன்னு சொன்ன பிறகு மிதிவண்டி வாங்குறவங்க அப்புறம் அமைதியாக இருந்தாங்க. நம்ம நண்பர்கள் வாங்குறாங்க.
அதனால மாணவர் மத்தியில சென்னையில பார்த்தீங்கன்னாலும் கல்லூரி மா மாணவ மாணவிகள் மத்தியிலெல்லாம் அப்படியே தான் முழக்கங்கள் வருது. பெருசா எதிர்பார்க்கிறாங்க.
ஏன்னா அது எல்லாமே வந்து அரசியல் ரீதியா தான் விஜய் அவர்களுக்கு வந்து டிவிக்கே அந்த ஆதரவு கொடுக்குறாங்களா, இல்ல சினிமா முகத்திலே ஒரு ஹீரோவா தான் இன்னும் வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்களா சார் அவங்க ரசிகர்கள்?
இல்ல, நீங்களே சொன்னீங்க மாற்றத்தை விரும்புகிறார்கள் இளைய இளைஞர்கள், அதனால் ஆதரவு கொடுக்கிறார்கள் சொன்னீங்க. அதுதான் பதில்.
ம் ம்
மாற்றத்தை வந்து சினிமால வேற ஒரு கதை எடுக்கணும்னு விரும்புறாங்களா? வேற ஒரு வேஷம் கட்டணும் அவருன்னு விரும்புறாங்களா?
ஏன்னா சினிமாலேயே பார்த்து வந்து விஜய் அவர்களை அந்த பிம்பத்திலே தானே வச்சிருப்பாங்க சினிமால.
விஜய் கதாநாயகனாகவே வந்து விட்டார், வில்லனாக வர வேண்டும் என்ற மாற்றத்தை தான் விரும்புறாங்களா?
இல்ல.
விஜய் ஆணாகவே வந்து விட்டார், பெண்ணாக வர வேண்டும் என்ற மாற்றத்தை தான் விரும்புறாங்களா? விஜய் இளைஞராக வந்து ரொமான்டிக்கா ஆடிக்கிட்டு இருந்தாரு, விஜய் ஒரு கிழவன் வேஷத்தில் வர வேண்டும் என்ற மாற்றத்தை தான் விரும்புறாங்களா?
ம்.
விஜய் அரசியலில், தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று தானே விரும்புறாங்க. அப்ப என்ன, இது அரசியல் இல்லையா?
ஆனா இவங்கள வந்து இல்ல சார், இவ
இது பேர் சினிமாவா? என்ன விளங்குதா இவங்களுக்கு? திமுக இருந்து தற்கூரின்னு பேசுறவனுக்கு என்ன குறி இருக்குன்னு தெரியலையே,
தற்கொலைகள்ன்ற பேரை வச்சு இது பண்றாங்க இல்லையா? ம்.
அவன் முற்குறியே சரியில்லையே,
ம்.
புரியுதுங்களா? அதனால அவங்க மாட்ட ஏதோ சொல்லிடுறது, எதையாவது சொல்லி ஆகணுமே.
ம். ம்.
எப்படித்தான் எதிராளியை தான் போட்டியாளர் என்று கருதுவோரை, நம்மை வீழ்த்துவான் என்று கருதுவோரை, நமது வாக்குகளை எடுத்துக்கொண்டு சென்று விடுவான் என்று உறுதிப்பட்டவரை என்ன தாக்கி பேசுவது?
ம்.
இப்படித்தானே பேசுவாங்க. ஒன்றும் கிடைக்கலன்னா இருக்கிற கட்டையை எடுத்தானே அடிப்பாங்க.
ம்.
அவங்கள கிடைச்ச கட்டை இதுதான். ஒவ்வொரு வீட்லையும் இளைஞர்கள் இருக்காங்க, பிள்ளைகளாகவோ பேரி பேரங்களாகவோ பேத்திகளாகவோ இருக்காங்க. அவங்களெல்லாம் இழிவுபடுத்துறாங்க இவங்க, இல்லையா?
ம்.
அதனால ஐயோ பாவம், தோற்று போன காலாவதியான போயன சிந்தனை வைத்திருக்கும் முதியவர்களுடைய ஒப்பாரி என்பதாக அதை எடுத்துக்கலாம்.
ம். இப்ப இவங்க சொல்றீங்க இல்லையா, இவங்க வந்து சின்ன சின்ன பசங்க, இப்ப இருக்க காலேஜ் படிக்கிற பசங்கள்ல இருந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஆதரவு தராங்கன்னு. அவங்க வந்து ஆதரவு தர்றது அவங்க குடும்பத்துல இருக்க அவங்க மற்றவர்களும் வந்து ஓட்டா மாறுமா அது அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்ல, நம்ம கேள்விப்படுற அளவுக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவங்க தாய்மார்கள்ட்ட பெண்கள்கிட்ட அவங்க பேசுறாங்க, விஜய்க்கு ஓட்டு போடுங்க, அப்பா நீங்களும் போடுங்கன்னு சொல்றாங்கன்னு திமுகவை சார்ந்த, திமுக வாக்களிக்கத்தே பழக்கப்பட்டு போன, திமுக வாக்களிக்க வேண்டும் என்று எண்ணம் உள்ள தந்தைமார்கள் பலர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ரெட்டையில அப்புறம் சூரியன், இது ரெண்டு தான் அவங்க மனதுல பதிஞ்ச ஒரு வாக்கா இருக்கும் ஓட்டு போடணும் அப்படின்னா. இப்ப விசில் அப்படின்றது வந்திருக்கு, அது எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கும் நினைக்கிறீங்க?
அதுதான் அவங்க சொல்றாங்களே, விசில் எளிமையா இருக்கு, என்ன அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கிடுறாங்க, ஆள் ஆளுக்கு விசில் அடிக்கிறாங்க.
ம்.
இதை கண்டா இன்னொரு ஆளு எரிச்சல் அடைகிறான். அவன் எரிச்சல் அடையும் பொழுது இவனுக்கு இன்னும் குஷி ஆகுது. இளைஞர்கள் அப்படித்தானே, வேண்டாதவன் அல்லது பிடிக்காதவன் அல்லது போட்டியா வர்றவன் எரிச்சல் அடைஞ்சான்னா இவனுக்கு மகிழ்ச்சி தானே, இன்னும் கொஞ்சம் விசில் அடிக்க போறான்.
ம். ம்.
ஏண்டா நீங்க என்னத்தையும் ஆத்திரத்தை காட்டாதீங்கடா திமுக காரங்க, அவர் ரெண்டு முறை விசில் அடிச்சிருவேன் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இன்னொன்று முக்கியமா சொல்லணும், இன்னைக்கு வந்து வாக்களிக்கும் உரிமையான பதினெட்டு வயது வராதவர்கள் பலரும் இருக்காங்க.
ஆமா.
அவர்கள் அடுத்த ஐந்தாண்டுகள், அடுத்த பத்தாண்டுகள், அடுத்த பதினைந்து ஆண்டுகள் விஜய் ரசிகர்களாக, விஜய் ஆதரவாளர்களாக, விஜய் தொண்டர்களாக வர போறாங்க.
ம். ம்.
அதனால இப்போ போச்சுன்னா இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு பேச்சு மூச்சு இல்லாம ஆயிரும்னு திமுக வேண்டிய தலைமை ஆத்திரப்படுவதில் நியாயம் இருக்கா இல்லையா?
அந்த பயம் வரும். பதினஞ்சு வருஷம்ன்றப்ப நம்ம மூன்று ஆட்சி அப்ப பிடிக்க முடியாது தொடர்ந்துன்ற பயம்.
அதனால ஒரு ஆத்திரத்தில் அவங்க என்ன வேணா செய்தாலும் அள்ளி தெரித்தாலும் அதை வந்து அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு பக்குவம் அவர் முகத்தை தெரிஞ்சிச்சு நான் பார்த்தபோது.
இந்த வரப்போற ரெண் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல எந்த அளவுக்கு இம்பாக்டை வந்து ஏற்படுத்தும் சார்?
அது தெரியாது, வந்த பிறகு பதிவான பிறகு வாக்குகள் தான் நமக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா கூட்டணிகளை எப்படி அமைய போகுது என்பது இன்னமும் தெரியாது.
ஏன்னா மும்முனை போட்டியா தான் இருக்குமா, இல்ல அது நான்கு முனை போட்டியா மாற வாய்ப்பு?
அது நம்ம வந்து ஆர்வம் சொல்வதற்காக பயிற்சி பெறல.
தொடர்ந்து இதே போன்ற பல நிகழ்வுகளை பற்றி பேசுவோம். நன்றி சார்.